கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா பதினாலு முப்பத்தி அஞ்சாவது வசனத்தினுடைய பின்பாகம் சொல்லுகிறது, கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை பல்வேறு வகையான முறைகளிலே நமக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. சிலர் விரும்பி கேட்பார்கள், சிலர் வேண்டா வெறுப்பாக கேட்பார்கள், சிலர் கேட்டுக்கொள்ளாதபடி தங்களுடைய காதுகளை பொத்திக் கொள்வார்கள். இங்கே ஆண்டவரோ காது உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் காதுகள் இருக்கிறது. சிலருக்கு ஒருவேளை காது கேட்கப்படாத நிலை கூட இருக்கலாம், பார்த்த உடனே தெரியாது. உங்களுக்கு காதுன்னு ஒன்று கேட்கிற காதா இருந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்கிறத நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம ஆலயங்களுக்கு செல்லுகிறோம், நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம். ஆலய ஆராதனை முடிந்து வந்த பிற்பாடு என்ன பிரசங்கம் என்று சொல்லி கேட்டால் நிறைய பேருக்கு அது தெரியல, நிறைய பேருக்கு அது புரியல. பிரசங்கத்துல நான் தூங்கிட்டேன். ஒரு நாள் அப்படிதான் ஒருத்தர் ஆலயத்திற்கு சென்று வந்தவரை பார்த்து, நீங்கள் இன்று எந்த ஆலயத்துக்கு போனீங்களான்னு கேட்டேன். ஆமா, நான் போனேன். என்ன பிரசங்கம்? அது நான் பிரசங்கத்துக்கு முடிஞ்ச பிறகு பாதியில தான் போனேன். அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. போன உடனே எனக்கு தூக்கம் வேற வந்துட்டு. இப்படிதான் நீங்க சொல்லுகிறாங்க. ஆலயத்தில் போய் ஒரு வாரமாக உட்காந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு வரணும். உன் காது இருந்தால் நீ கேளு. வசனங்கள் தான் நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒன்று. வசனம் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்று. வசனம் தான் நம்ம வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை பெற்று கொடுக்கக்கூடிய ஒன்று. அதனால தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நாம் காது உள்ளவர்களாய் காணப்படணும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. ஐயோ எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிவிடக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் நமக்கு காதுகளை படைத்து வைத்திருக்கிறார். இந்த காதுகளின் மூலமாய் ஆண்டவருடைய காரியங்களை தெளிவாக கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கை முறைகளை மேன்மையானதாக மாற்றிக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் தந்தருள்வாராக. நல்ல ஆண்டவரே, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் கேட்டு எங்கள் வாழ்க்கையை உமக்கு உகந்தபடி மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.